அண்ணா இது ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா.
1.5 மாசம் குட்டி, நல்லா துடி துடிப்பா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, என்ன ரேட் வருங்க?
அண்ணா ரெண்டு.
இது என்ன சொல்லுங்க?
அண்ணா இது நாட்டாடுங்கண்ணா.
நாட்டாடு, நாட்டாலே இந்த சட்டை குட்டிம்பாங்க, அதானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா.
இதை சொல்லுங்க, இந்த குட்டியை பத்தி.
அண்ணா ரெண்டு பொட்டை ஒரு கிடாய்ங்கண்ணா.
ரெண்டு அருப்பு கேட்கறவங்க இது பயன்படுத்திக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்?
ஃபைனல் ஒரு 7.
இந்த ரேட்னா கொடுப்பீங்கன்னா இந்த ரேட் சொல்லுவீங்க.
ஃபைனல்னா 5 700.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், திண்டுக்கல் கண்ணன்.
ஆ சொல்லுங்கண்ணா.
அப்படியே குட்டிங்க உங்ககிட்ட என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
அண்ணா 2 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
2000 ரூபா இருந்து. 2000 ரூபால இருந்து என்ன தரத்துல குட்டிங்க?
அண்ணா ஒரு வாரத்து குட்டிங்கண்ணா.
ஒரு வாரத்து குட்டி அப்படியே எடுத்து காட்டுறீங்களா? இப்ப கையில வச்சிருக்கீங்க அதான்.
ஆ ஆமாண்ணா, 3 கிடா குட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே. மூணுமே கெடா குட்டியா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, 3 கிடாயிண்ணா.
என்ன சொல்றீங்க? கெடா குட்டியா 2 ரூபா தானா?
ஆமாண்ணா, ஒரு குட்டி 2 ரூபா தாண்ணா.
ஒரு குட்டி 2000 ரூபா, மூணு குட்டி 6000 ரூபா.
6500 ரூபா வரும்ண்ணா. 6 ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
ஒரு குட்டி 2000 ரூபா, மூணு குட்டி
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ 6 ரூபாண்ணா ஃபைனல்.
ஓகே, 6 ரூபானா ஃபைனலா பண்ணலாம். அதுக்கு கம்மி கேட்டா கொடுப்பீங்களா?
அது கம்மியாக மூட்டு குட்டிங்கன்னா கம்மியாக வரும்ண்ணா.
சரி சரி. பூரா சேலம் கருப்பு அதிகமா இருக்கு. இந்த என்னங்க அப்படியே ஒவ்வொரு குட்டியா ரேட் சொல்ல முடியுங்களா?
சேலங்கருப்பு தானே அன்றைக்கி அதிகமாக இருக்கு.
எடுங்க.
ஆ சொல்லிக்கிறேன்
ஓ சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்கதா?
அண்ணா. இது ஒரு 15 நாள் குட்டிங்கண்ணா.
சூப்பரா இருக்கு. 5 நாள் குட்டின்னு இருக்காரு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அவ்வளவு அழகா இருக்கு, நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 4500 ரூபா வருதுண்ணா. கிடா ஒன்று போட்டோம்.
இது எப்படி கொடியாடுக்கு சேருமா?
இல்லைண்ணா, இடம் விட்டு தாண்ணா.
எடை வெட்டு தான், ஒரிஜினல் கடை சொல்லியே கொடுத்துருவீங்க.
இடம் விட்டு ஒரிஜினல். ஆமாண்ணா.
Okay okay. இது 4500 ரூபா வருது.
கிடா ஒன்று மூடு ஒன்றுண்ணா.
ரெண்டு ஜோடியா?
ஆமாண்ணா.
இதை தனி தனியா கொடுத்தீங்கன்னா
தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா கிடா குட்டி 2500, பொட்டை குட்டி 2 ரூபாண்ணா கொடுக்கலாங்க.
2 ரூபான்னு கொடுக்கலாம். Okay okay okay. அப்படியே வேற அந்த செவலை குட்டி ஒன்று இருக்கு பாருங்க, அதை எடுங்க.
இது நாட்டாடுண்ணா.
இது நாட்டாடு, பியூர் நாட்டாடு தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே, கெடா குட்டி எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது 2700 ரூபா வருதுண்ணா.
2700 ரூபா. ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் 2500 கொடுக்கலாங்கண்ணா.
2 ரூபானா பண்ணலாமா?
2300 கொடுக்கலாங்கண்ணா.
2 300 பண்ணலாம். நம்ம சேனல்ல பாட்டு வர்றவங்களுக்கு அது கம்மி ஆகாதுங்களா?
வேணாம். ஆ அதாண்ணா 2300 கொடுக்கலாம்ண்ணா. அது கம்மி ஆகாதுங்க.
Okay okay. அப்படியே வேற குட்டி இந்த எடுங்க. பூராமே பால் தரத்துல அதிகமாக குட்டி இறக்கியிருக்காரு. இந்த மாதிரி ஆடுகளுக்கு வேணும், இந்த மாதிரி குட்டி வேணும், இவரை கான்டாக்ட் பண்ணலாம். பாஸ் இதுங்க, இது கொடி, கன்னி கொடி கிராஸ் ஆட்டிருக்கு.
இது கொடிண்ணா. ஆமாம் ஆமாண்ணா. கன்னி கொடி கிராஸ்ண்ணா.
எடை வெட்டு நீங்க சொல்லியே கொடுத்துருவீங்களா எடை வெட்டுன்னு?
இடம் வெட்டுண்ணா. இடம் வெட்டுன்னு சொல்லியே கொடுத்துருங்கண்ணா.
ஓகே. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 25 நாள் குட்டிங்கண்ணா.
சரி, இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 2700 ரூபா வருதுண்ணா.
2700 ரூபா. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்?
ஃபைனல் 2500 கொடுக்கலாங்கண்ணா.
2500. இந்த மாதிரி குட்டிகளை நீங்க எங்க வாங்குறீங்க?
அண்ணா இது மதுரை சைடு வாங்கணும்ண்ணா.
மதுரை சைடு தான் வாங்குறீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. இப்போ நீங்க அதிகமா பால் தரத்துல குட்டி கொண்டு வர்றீங்க, மேய்ச்சல் தரத்துல குட்டி இருக்கா?
ஓகேண்ணா. ஆமாண்ணா. மேய்ச்சல் தரத்தில் நம்மகிட்ட கிடைக்காதுண்ணா அதிகம்.
சரி சரி. இந்த கன்னிக்கு குட்டிகளாம் இருக்கு இங்க நம்ம கிட்ட. இப்ப கன்னி ஒன்னு எடுங்க பார்க்கலாம்.
ஆ இருக்குண்ணா.
தம்பி, இது இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
அண்ணா இது கன்னிண்ணா.
ரெண்டுமே கன்னி, கடை ஒன்று மூட்டு குட்டி ஒன்று.
ரெண்டும் கன்னிண்ணா. கிடாய் ஒன்று மூட்டு குட்டி.
ஓகே, ஜோடியா வேணுங்கிற இதை பார்க்கலாம். இதுல எத்தனை குட்டி வரைக்கும், எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது அவ்வளோதான். ஒரு வருஷம் வளர்த்தோம்னா ஒரு 40 கிலோ வரும்ண்ணா.
சூப்பரா ஒரு நல்லா பெருவித்தா வரக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா பால் குடிக்க மாட்டிருக்கு நல்லா.
பெருவட்டம் வரும்ண்ணா. ஆமாண்ணா, பால் குடிக்கிற குட்டி தானே.
ஓகே, நல்லா பால் தரத்துல இருக்கு, பாக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. இது ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்கண்ணா?
அண்ணா 5500 சொல்றேன்னா 5 ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
5500 சொல்றீங்க.
ஆமாம்.
அப்போனா 5 ரூபானா 2500, 2500.
2500 2500ண்ணா.
ஓகே, கடாய் அதே ரேட்டு, மூட்டு குட்டி அதே ரேட்டா?
இல்லைண்ணா, கிடாய் வந்து 500 ரூபா சேர்த்து வரும்னா மூட்டுக்குட்டி 500 ரூபா கம்மியாக வரும்ண்ணா.
Okay okay.
Okay.
அப்படியே ஆவரேஜ் பண்ணிக்கிறீங்க நீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. சரி, அப்படியே வேற இந்த காட்டுங்க. நிறைய குட்டிகள் இருக்கு, பார்க்கலாம் ஒவ்வொன்றா.
அண்ணா கீழே ஆகாதுண்ணா.
இதை பத்தி சொல்லுங்க.
அண்ணா இது கொடியாடுண்ணா, கருங்கொடிண்ணா.
கொடியாடு, கொடியாடுலேயே சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
ஒரு மாச குட்டி. நல்லா பால் தரத்துல இருக்கு மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா.
மேய்ச்சல் வரைக்கும் இன்னும் ஒரு மாசம் ஆயிருங்களா?
அண்ணா இது மேறு குட்டி தாண்ணா.
மேயர் குட்டி தான். இப்ப மேய்ஞ்சிட்டு தான் இருக்குங்களா?
பாலும் கொடுக்கணும், மேயறது மேயும்ண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
Okay okay. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது வந்து 4 ரூபா வருதுண்ணா.
சரி, நம்ம கிட்ட எந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கிடைக்கும்?
அண்ணா நம்மளுக்கு சேலங்கருப்பு, கொடியாடு, நாட்டாடு, ஜமுனாபாரி கிடைக்கும்ண்ணா.
ஆ ஆ ஓகே. ஜமுனாபாரி கிடைக்குமா? இப்ப நான் பழையபடி ஜமுனாபாரி உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
நம்ம வீடியோல நிறைய சொல்லிடலாமா?
ஆ சொல்லிடலாம்ண்ணா. okay.
Okay okay okay. அப்படியே இது என்ன ரேட் ஃபைனலா தரலாம்?
ஃபைனல் 3,700 கொடுக்கலாம்.
3,700 கொடுக்கலாம். Okay okay okay. இப்போ ரெண்டுமே வெள்ளை குட்டி, ரெண்டுமே கிடா குட்டி ஏறுங்க.
ஆ ரெண்டும் கடாயிண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
ஒரு மாசத்துக்கு குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 6500 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
6500 சொல்றேன். ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் 6 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
இப்போ மேய்ச்சல் இருக்குங்களா?
மேய்ச்சலும் கொடுக்கணும்னா பால் இருக்குண்ணா.
மேய்ச்சலும் இருக்கும், பாலும் இருக்கும். ஃபைனலா இந்த ரேட்னா கொடுப்பீங்கன்னா இந்த ரேட்டு சொல்லுவீங்க?
ஃபைனல்னா 5,700 கொடுக்கலாம்.
5,700 கொடுப்பீங்க. அது கம்மி கொடுக்க மாட்டீங்களா?
அது கம்மி ஆகாதுங்கண்ணா.
Okay okay okay. ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இருங்க ஒரு நிமிஷம். விற்பனை ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்படியே இப்படியே ஓவராடி ஓட்டினதுக்கப்புறம் ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ரெண்டுமே பால் தரத்துல குட்டி. கண்ணன், அந்த குட்டியை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆ அண்ணா இது ரெண்டு நாட்டுக்குட்டி தாண்ணா, கிடா குட்டி.
ரெண்டுமே நாட்டுக்குட்டி. ஓகே ஓகே. நீங்க சொல்லிடுவீங்க, இதை பார்த்தா கொடியாடு மாதிரி இருக்கு, அது சொல்லிடுவீங்க.
ஆ இல்லைண்ணா நாடு தானே, இடம் விட்டுட்டேன்.
எடை வெட்டுன்னு பார்த்து சொல்லிடுவீங்க.
ஆ சொல்லிடுறேன். ஆ ஆமாண்ணா.
என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கீங்க?
அண்ணா 4 ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணா.
4 ரூபாய்க்கு கொடுத்துருங்க. யார் வாங்கியிருக்கா? நீங்க வாங்கியிருக்கீங்களா? அப்படியே பக்கத்துல வாங்க.
ஆ அண்ணா தானே.
சரி, நான் எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்களா? திருப்பூர்ல. அந்த குட்டி பிடிச்சிருச்சு. ஒரு 300 200 பார்க்க வாங்கிட்டீங்க. சரி சரி. பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு இந்த குட்டி நல்லா இருக்கு அப்படின்னு.
கிடா குட்டிங்கண்ணா 3 ரூபாண்ணா.
காட்டுங்க.
இது ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிங்க.
Super super. அவரு ஒரு கணிப்பை வச்சு இந்த குட்டிலாம் நல்லா இருக்குன்னு தெரியுது.
எவ்வளோண்ணா தரீங்க?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஓகேண்ணா, ரொம்ப நல்லா பண்ணுங்க.
ஏண்ணா
இது என்ன சொல்லுங்க?
அண்ணா இது நாட்டாடுங்கண்ணா.
நாட்டாடு. நாட்டாலே இந்த சட்டை குட்டிம்பாங்க, அதானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓ, எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 5 நாள் குட்டிங்கண்ணா.
5 நாள் குட்டி. 5 நாள் என்ன தொப்புள் விழுந்துருச்சாருங்க.
ஆமாண்ணா
சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் நல்லா பெருவிட்டா வரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாண்ணா
இந்த நாட்டாடுலயே கொஞ்சம் பாக்குறதுக்கு பெருசா இருக்கும்லங்க, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாண்ணா. அந்த மாதிரி 5 நாள் 3200 ரூபா வருதுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி நீங்க? 15 நாள். என்ன ரேட்டு வருதுங்க? 3200 ரூபா. இப்ப அங்க வர்றவங்களாம் ரேட் ரொம்ப கம்மி பண்ணி கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட்ல அனுசரிச்சு கொடுக்குறீங்க?
ஆ அண்ணா அனுசரிச்சு 100 ரூபா 200 ரூபா முன்ன பின்ன கொடுக்கலங்கண்ணா.
அதெல்லாம் அனுசரிச்சு கொடுத்துருவீங்க. ஒரு ஆட்டம்லாம் கிடையாது.
அனுசரிச்சு கொடுங்க.
சில பேர் புடிச்சிட்டா இப்ப பார்த்துட்டு வாங்கிட்டு போனார்ல, எனக்கு ஒரு ஆட்டம்லாம் எனக்கு குட்டி பிடிச்சிருச்சு.
ஒரே ஆட்டம். ஆமாண்ணா. கொடுத்துன்னா 100 ரூபா 200 ரூபா பார்க்க மாட்டாங்க.
ஆ
நானே 200 ரூபா 200 ரூபா குறைச்சி வேணாலும் கொடுத்துருவேங்கண்ணா.
சரி சரி. ஃபைனலி என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் 3 ரூபானா பண்ணலாங்கண்ணா.
3 ரூபா பண்ணலாம். அப்புறம் அந்த பக்கம் ஒருத்தர் 2 பேர் வாங்கிட்டு இருக்காங்க, அதையும் சொல்லுங்க.
ஆமாண்ணா. ஆ
அப்படியே வாங்குங்க அந்த குட்டியை. இது சேலம் கருப்புன்னு நாட்டாடு ஒண்ணு.
நாட்டாடு ஒன்றுண்ணா.
சரி, இது பேசி முடிச்சிட்டாங்க, கேட்டிருக்காங்க.
இல்லைண்ணா கேட்டுருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது வந்து ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி தான். மேய்ச்சல் தரத்துல இல்ல அப்படின்னா பால் தரத்துல இருக்கு.
மேய்ச்சல் தரத்தில் இல்லை. ஆமாண்ணா.
இப்போ இந்த குட்டி வாங்கிட்டு போனாங்கன்னா எத்தனை நாள் வரைக்கும் பால் காட்டணுங்க?
அண்ணா இதுக்கு வாங்கிட்டு போனால் ஒரு மாதம் காட்டணுங்கண்ணா.
ஒரு மாசம் பால் காட்டியே ஆகணும்.
ஆமாண்ணா.
ஒரு மாசம் காட்டினா தான் பால் தரத்துல வரும்.
பால் தரத்தில் வரணுண்ணா.
Okay okay. சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு கேட்டு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா நான் 6 ரூபா சொன்னேண்ணா. 5,500னா கொடுத்துடலாங்கண்ணா.
5,500. அவங்க என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க?
என்ன அவங்க விலை கேட்கலங்கண்ணா.
வேகல கேட்கல, அவங்ககிட்டயே கொடுத்துருக்கேன்.
ஆ சரி.
குட்டி மாறி இருப்பது.
ஓ, அற்புதமான ஒரு கொடியாடுங்களா?
கொடியாட்டில் இடம் விட்டு தானே, ஒரிஜினல் இல்லைண்ணா.
கொடி ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் இல்லை.
சூப்பருங்க. இந்த விஷயம் தான் எனக்கு வேணும். அப்படின்னு சைடு வந்துருங்க. கொடியாட்டுலேயே எடை வெட்டு குட்டி.
ஆ அண்ணா இது 4200 ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க? சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது 1.5 மாதம் குட்டிங்கண்ணா.
1.5 மாசம் குட்டி. சரி, 4500 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
4 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
4 ரூபா கொடுக்கலாம். அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஒரு 3500.
கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
ஏன்னா மக்கள் கேட்குற மாதிரி தான் நாங்கள் 3,800 கன்ஃபார்மாக கொடுத்துட்டீங்க.
3,800னா கொடுக்கலாங்கண்ணா. சேனல் பாட்டு வந்தால் 3,800 கொடுக்கலாம்.
இது என்ன அப்படியே கொஞ்சம் போனால் மேய்ச்சலுக்கு போயிரு.
ஆ மேய்ச்சலும் கொடுக்கணும். ஆனால் பால் ஒரு 10 நாளைக்கு காட்டணுங்கண்ணா.
ஓ, மேய்ச்சலும் இருக்கு. பால் 10 நாளைக்கு பாட்டணும். எந்த மாதிரி காய்ச்சி காட்டணுங்களா இல்லை இப்போ பச்சை பால்?
இல்லைண்ணா பச்சை பால் கறந்தோடனே காட்டிடலாம்.
இல்லை இப்போ இங்கே உங்கள்கிட்ட குட்டி வாங்கிட்டு போகிறவங்களா எப்படிங்க பச்சை பால் காட்டணுமா சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை பச்சை பால் தாண்ணா.
பச்சை பால் தான். Okay okay okay. சரி, அப்படியே வேற குட்டி இருந்தா காட்டுங்க.
அண்ணா 3 ரூபா சொல்லி 2,800 சொல்லு.
பார்த்தீங்கன்னா மூணுமே சேலம் கருப்பு வச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வளர்த்துறவங்க இந்த குட்டி நல்லா இருக்கு.
ஆமாண்ணா.
நம்ம கேட்கலாம் அண்ணன் கிட்ட. கண்ணன், இதை சொல்லுங்க இந்த குட்டியை பத்தி.
ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா 2 பொட்டை ஒரு கிடாய்ங்கண்ணா.
2 பொட்டை ஒரு கடாய். இந்த 3 குட்டியும் சேர்ந்து என்ன ரேட்டு வரும்?
ஆமாண்ணா. 3 ரேட்டு குட்டி சேர்த்து 7500 ரூபா வருங்கண்ணா.
7500 ஒரு. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஆமாம் அண்ணா 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி. சரி, இது அந்த கோயிலுக்கு வளர்த்துறவங்க இந்த குட்டி யூஸ் ஆகு.
ஆ சுத்த கருப்பு தானே கேட்குறாங்க.
சுத்த கருப்பு கேட்கறவங்க இது பயன்படுத்திக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்?
ஃபைனல் ஒரு 7 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
7 ரூபா நான் கொடுக்கலாம். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது கம்மியாக இருக்கா?
ஓகே ஓகே. அப்படி சொல்லுங்க கண்ணன்.
சேலம் கருப்புலேயே மேய்ச்சல் தரோம்ண்ணா.
சேலம் கருப்புலேயே மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா.
சூப்பரா இருக்கு.
ஆ அண்ணா இது ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க? 1.5 மாசம் குட்டி. நல்லா துடி துடிப்பா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா ரெண்டு 7500 ரூபா வருங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து 7500. அப்படின்னா பார்த்தீங்கன்னா 3750 ரூபா ரேட்டு வருது.
ஆமாண்ணா.
சரி, ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் 7 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
இப்போ இங்க இருக்கிறவங்கள என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 6 ரூபா 5,500 இந்த மாதிரி கேட்குறாங்கண்ணா.
ஒரு 6 ரூபா 5,500 கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட் வரைக்கும் பண்ணலாம்?
ஆ ஒரு 7 ரூபா ஒரு 6,500 பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பரா 7 ரூபா 6,500 பண்ணிக்கலாம். நல்லா சொல்லிங்க.
பண்ணிக்கலாங்கண்ணா. ஆ இல்லைண்ணா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அடுத்த வாரம் மாத்தி சொல்லுவீங்களா?
100 ரூபா 200 அண்ணா 100 ரூபா 200 ரூபா முன்ன பின்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா.
அடுத்த வாரம் விலை நிலவரம் மாறக்கு வாய்ப்பு இருக்குல்ல? ஆமா சரி, இந்த வாரத்தை விலை நிலவரம் அடுத்த வாரம் இருக்குமா?
அது நம்ம குட்டி வரத்தை பொறுத்து தானே இருக்கு.
இப்ப வரத்து கொஞ்சம் கூட அதிகமா இருக்குங்களா, வரத்து கம்மியா இருக்குங்கிறீங்களா?
ஒரு அளவாக தானே இருக்கு. ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப கம்மியாக இல்லைங்கண்ணா.
ரொம்ப அதிகமாவும் இல்ல, ரொம்ப கம்மியும் இல்ல.
ஆமாண்ணா.
சரி, ஃபைனலா இது 6,500 கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாண்ணா.
சரி, ஆனா வேற குட்டி இந்த அப்படியே எடுத்து காட்டுங்க பாஸ். இதுங்க, இது சேலம் கருப்பு.
இது சேலம் கருப்புண்ணா.
சூப்பரா இருக்கு. இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது 1.5 மாதம் குட்டிங்கண்ணா.
இது நல்லா பெருவுத்த வரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ வாய்ப்பு இருக்குண்ணா. இந்த பாருங்க
நல்லா வந்துடும். Okay okay. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
அண்ணா 4,200 சொல்லுதுங்கண்ணா.
4,200. ஒரு 3,700 3,800 முடிக்கலாமா?
4 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ஏங்க நான் ஒரு 500 ரூபா தான் கம்மி கேட்டேன்.
கருங்குட்டி டிமாண்டுண்ணா. இல்லைண்ணா கருங்குட்டி டிமாண்டுண்ணா.
ஓ, கருங்குட்டிக்கு டிமாண்டு தான். இந்த மாதிரி கருங்குட்டியில எங்க நீங்க வாங்குறீங்க?
டிமாண்ட்.
எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்குறீங்க?
அண்ணா நம்ம ஒரு 4 நாள் 3 நாளைக்கு முன்னாடி வாங்கிடுறோம்ண்ணா.
4 நாள் 3 நாளைக்கு முன்னாடி வாங்கிடுவீங்க.
ஆமாம்.
வாங்கி நீங்க அதை மெயின்டைன் பண்ணி தான் இங்க கொண்டு வருவீங்க.
மெயின்டைன் பண்ணி பால் போட்டு மேய்ச்சல் போட்டு இப்போ தான் நாங்கள் வர்றோம்.
அப்பதான் கொண்டு வருவீங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். பால் போட்டு மேய்ச்சல் போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
உங்களுக்கும் கட்டுப்படி அளவுக்கு நீங்க கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, சரி விட்டுருங்க. வேற குட்டி இருந்தா அப்படியே காட்டுங்க. அந்த குட்டி முடிஞ்சிருச்சா இருக்கு. கண்ணன், இந்த குட்டி பத்தி சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டியா இருக்கு.
2 கிடாய்ண்ணா நாட்டாடு.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி. சூப்பரா இருக்குங்க. நல்லா சுறுசுறுப்பா இருக்குங்களா?
ஆ சுறுசுறுப்பாக இருக்குண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு 5 5500 ரூபா இருக்குங்கண்ணா.
இது பால் தரத்துல தான் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, இது ரொம்ப பால் குட்டியா இருக்கு. இந்த மாதிரி குட்டி அதிகமா யாரு வாங்குறாங்க?
ஆனால் மாட்டுப்பால் இருக்குங்க வாங்குறாங்க.
அப்புறம் ஆடுகளுக்கு ஊட்டுறக்கு.
ஆட்டுகளுக்கும் வந்து வாங்குறாங்க.
ஓகே ஓகே. ஆடுகள் ஊட்ட அப்படியே செட் ஆகிக்குமா?
பெரும்பாலும் மாட்டுப்பாலுக்கு தானே வாங்குறாங்க.
மாட்டு பாலுக்கு தான் வாங்குறாங்க. ஓகே. நீங்க அதிகமா வந்து பால் தரத்துல குட்டி கொண்டு வரீங்க, மேய்ச்சல் தரத்துல அதிகமா விரும்புறது இல்ல.
ஆமாண்ணா. மேய்ச்சல் தரத்தில் வராதுண்ணா.
Okay okay. பால் தரத்துல அதிக குட்டி கூட கிடைக்கும்.
கிடைக்கும்.
எவ்வளவு குட்டி? எனக்கு ஒரு 100 குட்டி வேணாலும் ஏற்பாடு பண்ணி தருவீங்களா?
ஆனால் வாரத்துக்கு ஒரு 50 குட்டி 60 குட்டி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, எனக்கு கம்மி ரேட்ல, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 1500ல இருந்து 1700 வரைக்கும் எனக்கு பால் தரத்துல ஒரு 100 குட்டி வேணும்னா ஏற்பாடு பண்ண முடியுமா?
கார்த்திகையிலேருந்து தை மாதம் வரையிலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
எடுக்கலாம். அது கார்த்திகையில இருந்து தை மாசம் வரைக்கும் தான் ஏற்பாடு பண்ணி தருவேன்.
எடுக்கலாம். தை மாதம். ஆமாண்ணா.
அதுக்கப்புறமா ரேட் வச்சாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
ரேட்டு ஏற்றாங்கண்ணா. ஆமாண்ணா.
Okay okay okay. 100 குட்டி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாங்கண்ணா.
ஒரு 2000 ரூபா ரேஞ்சில் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
எடுத்துக்கலாங்கண்ணா.
நல்லா ஓரளவுக்கு பால் குட்டி வேணாம். ஓகே ஓகே.
ஆனால் 1500 ரூபாயிலேருந்து 4000 ரூபா வரையிலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
1500 இருந்து 4000 ரூபா வரைக்கும் நம்ம அப்படியே டிஸ்பிளேல கொடுக்கலாமா?
ஆமாண்ணா. ஆ, கொடுக்கலாங்கண்ணா.
Okay okay. சரி, உங்க கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க, அது கொஞ்சம் டீட்டெயில், எந்தெந்த சந்தைக்கு போறீங்க அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ம். அண்ணா, நம்ம திண்டுக்கல் அய்யலூர் பக்கம் வந்து கொம்பேரி வெட்டிண்ணா.
சரிங்க.
கொம்பேரி வெட்டிலேருந்து வரோண்ணா.
ஆ,
இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூர்
செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை லீவு.
லீவு, புதன்கிழமை ஒரு நாள் லீவ் வருது உங்களுக்கு.
ஆமாண்ணா. வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம் கரூர் பக்கம்.
அயலூர், பாளையம். ஆ okay okay.
ஆமாண்ணா. சனிக்கிழமை அரவக்குறிச்சி பக்கத்தில்.
அரவக்குறிச்சி, அது எங்கேங்க அரவக்குறிச்சிங்கிறது? அது என்ன மாவட்டங்க?
அது கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம். ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
அப்புறம் முத்தூர்ல வர்றது இல்லைங்க?
முத்தூர் வர்றது இல்லைங்கண்ணா.
Okay okay.
Okay.
இந்த நரிக்கல்பட்டிங்கிறாங்க, அங்கேயும் போறதில்ல?
அங்கே எப்பயாவது ஒரு டைம் போவேண்ணா.
எப்போ போறீங்க? நீங்க ரெகுலரா வர சந்தைக்கு இதுதான் அதிகமா.
போகணும். இதாண்ணா. ஆமாண்ணா.
Okay okay. நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா, நம்ம வந்து திண்டுக்கல் அய்யலூர் பக்கம் கொம்பேரிப்பட்டிண்ணா.
கொம்பேரிப்பட்டி.
ஆமாண்ணா.
கொம்பேரிப்பட்டினா கொம்பேரிப்பட்டியா அங்கிருந்து ஊரான ஊரு?
கொம்பேரிப்பட்டிலேருந்து லோக்கல்ண்ணா.
அதுதான் நான் கேட்கறேன்.
ஆமாண்ணா. மெயின் வந்து கொம்பேரிப்பட்டிண்ணா.
ஏன்னா நான் உங்க ஊருக்கு வந்திருக்கேன், நான் சொல்லுங்க.
ஆமாண்ணா. கொம்பேரிப்பட்டி வந்து மெயின்ண்ணா.
மெயின் உங்க ஊர் பஞ்சாயத்து அது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி சரி.
ஓகேண்ணா.
உங்க கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2 நம்பர் இருந்தா சொல்லுங்க.
அண்ணா, 97 51 97 90 11ண்ணா.
இந்த நம்பரு.
ஒரு நம்பர் தாண்ணா.
ஒரே நம்பர் தான், இதுலேயே கான்டாக்ட் பண்ணலாம்.
ஒரே நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இல்ல உங்க ஊர்ல மேக்ஸிமம் டவர் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி எந்த டைம்ல கூப்பிடலாம்?
இல்லைண்ணா. அண்ணா, காலையில் 6 to சாயந்தரம் 6 மணி வரையும்.
அது வரைக்கும் கூப்பிடலாம், அதுக்கு மேல கூப்பிட வேண்டாம்,
கூப்பிடலாம். கூப்பிடனா டவர் கிடைக்காது. வீட்டுக்கு போனால் டவர் கிடைக்காது.
கிடைக்காது. நீங்க வெளியே இருக்கிற டைம்ல கூப்பிட்டு அட்டன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு போயிருவீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி. அற்புதமா இந்த வெயிலையும் இந்த வியாபார டைம்ல எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல ஃபுல்லாவே கொடுக்குறோம்.
Okay
தேவைப்படுறவங்களுக்கு நம்ம சேனலை பாட்டு வரவங்களுக்கு குட்டி கம்மியா ரேட்ல கொடுங்க. ஓகேவா?
okay okay
நல்ல குட்டியா கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
okay okay.